சவுண்டு கொஞ்சம் குறைச்சிங்க, சவுண்டு இங்கே கேட்குது. ஹாய் சுரேகா, வணக்கம் வணக்கம். ஆஃபீஸ் இருக்கா இன்னைக்கு? ஆஃபீஸ் போனீங்களா? என்ன அம்மா ட்ரிப் கிளம்பிட்டாங்களா? போலையா? அப்பா மட்டுமா? எத்தனை நாளைக்கு ட்ரிப்பு? நேற்று என்ன சிக்னல் இல்லையா? சிக்னல் இல்லையா? நேற்று வரவே இல்லை. ஆமாம், நைட்டும் நைட்டு நந்தும் பிரியாவும் கேட்டிருந்தாங்க, என்ன சுரேகா காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. தூங்கிட்டியா? அம்மா போயிட்டாங்களா ட்ரிப்பு? எத்தனை? ஹாய் வசந்த், எந்த ஊரு நீங்க? நாங்க திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்மா. நீங்க எந்த ஊரு? வணக்கம் வணக்கம். மார்னிங் கிளம்பி அம்மா மட்டுமா? ஃப்ரெண்ட்ஸுங்களா? எத்தனை நாள் ஆகும் ட்ரிப்பு? அப்ப சமையல்லாம் நீதானா அப்பாக்கு? ஓ ஓகே ஓகே, பெரிய வேண்டுதலா இருக்கும் அம்மாக்கு. Okay okay. அம்மானாவது போறாங்களே. ஆனா நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கூப்பிடுவாங்க, அந்த ட்ரிப் போக மாட்டேன். வெளியே வேற எங்கன்னா வேணா ஜாலியா சொல்லுங்க, அது மாதிரி ட்ரிப் போறேன். சும்மா எல்லாம் இந்த நவகிரகம் அது இதுன்னு போவாங்க. ஐயோ வசந்த் இல்ல, ரெண்டு வசந்த் வருவாங்க. நீங்க அதுல அந்த அதுல ஒரு வசந்த் நீங்க நினைச்சேன். பரவாயில்ல. எந்த ஊர்மா நீங்க வசந்த்? நல்லா இருக்கீங்களா? முப்பது பேர் பஸ்ஸா? Okay okay okay. நான் ஒன் டேவா? இந்த நவகிரக ட்ரிப் கூட கூப்பிடுவாங்களா? நான் வேற எங்கன்னா தான் சொல்லுங்க நான் வரேன், அந்த ட்ரிப்பு நான் வரமாட்டேன் அப்படின்னு. ஃபுல்லா கோயிலே கொஞ்சம். அதான் நான் சொன்னேன் போகலாம், கொஞ்சம் வேற ஏதாவது கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் பண்ற மாதிரி வேற ஏதாவது இடத்துக்கு போகணும் நான் வரேன் அப்படின்னுவேன். கோவிலுக்கே எல்லாம் போவாங்களா அந்த பிரதோஷம் அதுக்குன்னு? ஒன் டே தானா? Okay okay. இன்னைக்கா? சாட்டர்டே மட்டும். சென்னை பிஸ்னஸ். ஓ ஓகே ஓகேம்மா. மேரேஜ் ஆயிடுச்சா வசந்த்? சாப்பிட்டியாம்மா சுரேகா? என்ன லஞ்ச் செஞ்சீங்க?
மே மந்த்து கேரளா ட்ரிப்பு போறாங்க செவன் டேஸ். அப்படியா? யார் யார்? அப்போ நீ போல. அதுவும் கோயில் தானா? Single mingle. சிங்கிளா? ஓகே ஓகேம்மா ஓகேம்மா. சீக்கிரம் உங்களுக்கு மனசுக்கு என்ன இன்னும் ஏஜ் ஆகலையா? திருமண வயசு வரலையா? நீ போலையா? அப்பா? அப்பா உன்னையும் விட்டு விட்டு கிளம்பிடுறாங்க ஜாலியா. பெரிய அம்மாக்கு ஏதாவது பெருசா வேண்டுதல் இருக்குமோ? டுவெண்ட்டி சிக்ஸா? ஓகே ஓகே, நெக்ஸ்ட் இயர் பண்ணிக்கப்பா. ஆல்ரெடி இப்போயே டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க பையனுக்கு அந்த குளம். என்ன சாப்பிட்டீங்க சுரேகா? என்ன சாப்பிட்டீங்க? நான் இன்னைக்கு கார குழம்பு தான்மா. நேற்று நீ சொன்னது இன்னைக்கு நானு. வசந்த் என்ன சாப்பிட்டீங்க? மேரேஜ் கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வரல அக்கா. அப்படியா? விடுங்க. ஒரு லவ் லவ் ஏதாவது இருக்கா? ஓகே ஓகே, அதெல்லாம் வீட்டில் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிடுவாங்க. திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட். நான் மார்னிங் கருவேப்பிலை பொங்கல், பச்சை பயிறு மசாலா பண்ணேன். ஆஃப்டர்நூன் கீரை கடையில் பொட்டேட்டோ ஃப்ரை. Super super. என்ன படிச்சிருக்கீங்க? நான் கட்டுறது கைமண் அளவுப்பா. நீங்கள் என்ன ஊர்? உங்கள் பேர் என்ன? பேர் என்ன? உங்கள் பேர்? இல்லை இல்லை, என்ன கேட்டிங்களா? உங்கள் பேர் எதுவும் சொல்லியே. ஆமாம், எங்க கீழே வந்து ஆமாம் ஹாட் ஸ்டாரில் ஒரு மலையாள படம். ஜெகனா? Okay okay Jagan. ஈரோடா? நல்லா இருக்கீங்களா? மேரேஜ் ஆயிடுச்சா? என்ன ஒர்க்காக படிக்கிறீங்களா? புதுசாக வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா ஜெகன்? இன்னைக்கு ஆமாம் ஹாட் ஸ்டாரில் அது என்னவோ தானே சர்வம் மாயா, அது ஏதோ ஒரு படம். ஆமாம், டப்பிங் தமிழ், அது பார்த்துட்டு இருக்காங்க. என்னது ஆம்னா கல்யாணம் ஆயிடுச்சா? ஐம்பத்தி ஒரு வயசா? Okay okay super. பசங்கள்லாம்? ஆ நான் சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா ஜெகன்? நீங்கள் சாப்பிட்டீங்களா? அண்ணா மட்டும் இல்லை இல்லை, பையன் இன்னைக்கு லீவு. ஆமாம், ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. பாய் பாய் வசந்த். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா சேனலுக்கு? Thank you thank you. இல்லை அவனுக்கு லீவு இன்னைக்கு. பசங்க படிக்கிறாங்க. என்ன படிக்கிறாங்கம்மா? என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் என்ன ஒர்க்கு ஜெகன்? சாப்பிட்டு ரெஸ்ட்டு தூங்கிட்டியாம்மா? சுரேகா தூங்கி எழுந்துட்டியா? அப்பா ஆஃபீஸ் போயிட்டாரா? ஆஃபீஸ் போயிட்டாரா? தேங்க்யூம்மா. அண்ணா நைட் ஏன் வரல? தூங்கிட்டியா? நைட்டு தூங்கிட்டியா? டுவெல்த்து தேர்டா? ரொம்ப கேப். Okay okay.
ஓகே, ஓகேம்மா. அதான் நானே நெனச்சேன். பிரியா நந்து வந்தாங்க. நான் லைட்டு நைட்டுல தான் லெவன் ஓ ஆமா லெவன் தேர்ட்டி லெவன் ஃபிஃப்டீன் தான் லைவ் போட்டதே, ஸ்டார்ட் பண்ணதே. பேசிட்டே இருந்தோமா. மத்திய அரசு பணியா? சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா. பரவால்ல. All the best. ஒரு ஏன்னா வீட்ல யாராச்சும் ஒருத்தர் வந்து சென்ட்ரலோ இல்ல ஸ்டேட்டோ ஒரு வேலையில இருந்தா, ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துடலாம். நீங்க ரொம்ப லேட்டா லைவ் போட்டிருக்கீங்க. ஆமாமா. பேசிட்டே இருந்தேன் பாரு. அண்ணா நான் போடலன்ட்டாரு. சரி பேசிட்டே இருந்தேன் லெவன் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு. அப்புறம் சரி ஓகே ஒன் ஹவர் நான் லைவ் போட்டுறேன்னு சொல்லிட்டு நான் போட்டேன். பிரியா இல்ல அக்கா நீங்க தூங்குனா தான் வியூஸ் போகும். நீங்க தூங்குறீங்க. நான் தூங்கல நேத்து. கொஞ்சம் எனக்கு தூக்கம் வரல. பசங்க ஒருத்தர் முடிச்சுட்டு ஒர்க்கிங்கு. ஆமா, ஒருத்தர் படிக்கிறாரு. பிஹெச்டி பண்றார். சிஸ்டர் ஒர்க் பண்றாங்களா? வீட்ல இருக்காங்களா? ஜெகன் புதுசா வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நீங்க ரொ ஆமாமா. ரொம்ப லேட்டு தான்மா. லெவன் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு லைவ் போறது. அப்புறம் வந்து டுவெல் ஃபிஃப்டீன் டுவெல் டுவெண்ட்டி தான் லைவ் முடிச்சேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணா படுத்துட்டாரு போய். ஆமா, பேசிட்டே இருந்தேன். அவர் தூக்கம் வருதுன்னாரா, படுத்துட்டாரு. சரின்னு சொல்லிட்டு நான் மட்டும் தான் லைவ். நம்ம தமிழ் பசங்க படிக்கிறது இல்ல. சொல்லுங்க ஜெகன். மனோஜின்னு பேர் வச்சுன்னு என்ன நீனே கேள்வி கேட்குற? உனக்கு பிடிக்கலாம் வராத, கிளம்பு. தேவா வணக்கம் வணக்கம். மொபைல் ரெடி ஆயிடுச்சா? ஐயோ ரொம்ப சந்தோஷமா. ஒரு வாரம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். நான் நல்லா இருக்கேம்மா. அதுதான் கொஞ்சம் மத்திய அரசு பணிக்கு நம்ம நன்றாக படித்தால் தானே கிடைக்கும். அது என்னவோ கரெக்டு தான். Super super. தூங்கிட்டியாம்மா? தூங்கி எழுந்துட்டியா லஞ்ச் சாப்பிட்டு? அக்கா அந்த ஃபோன் வாங்குறான்.
அப்படியே வாங்கிட்டியா? அதுதான் நான் சொன்னேன் அப்பயே வேணாப்பான்னு. நீங்க எங்க? நானா மாடியில. இங்கே பாருங்க. நான் மாடியில உக்காந்துட்டு இருக்கேன். மாடியில இருக்கேன் நான். சரிக்கா. செகண்டு த்ரீ ஃபோன் அப்படியா? Okay okay. என்ன ரேட்டு தேவா? அதான் நான் முதல்ல இருந்தே சொல்லி குறைங்க குறைங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், கேட்கல. வந்துச்சு அப்படிதான் போன வாரம் ஒரு முறை. ஆமா, ஒரு இதுல காப்பி ரைட் வந்துச்சா, அதை அப்படியே வீடியோவே டெலீட் பண்ணிட்டேன். லைவே டெலீட் பண்ணிட்டேன். எவ்வளவு வருஷமா லைவ் போடுறீங்க? இல்லம்மா, இப்பதாம்மா சிக்ஸ் மந்த்தா நான் போறேன் லைவ். சிக்ஸ் மந்த்தா இப்பதான் லைவ் போடுறேன்.
டேப் எடுத்தாந்தா பாரு.
வருஷம்லாம் இல்ல, வருஷம்லாம் இல்ல.
காதே கேட்கலையா?
தேவா சாப்பிட்டியாம்மா?
எடுத்து கொடுத்தாங்க டேப்பு டேப்பு.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நீ லீவா?
யாருக்கு ரெண்டு போட்டு தான்
இஎம்ஐல வாங்கிட்டியா? ஓகே. சஞ்சய் தான் எவ்வளோ சொன்னாராமே, ஒரு ஃபோன் வாங்கிக்கிறது தானே. ஓகே, பத்திரமா வச்சுக்கமா இந்த ஃபோனையாவது. ஏன்னா போன ஒரு மாசத்துக்குனா இல்ல அந்த ஃபோன் வாங்கி சொன்ன மாதிரி எவ்வளோ சொன்னியே? ஃபிஃப்டீன் தௌசண்ட் எவ்வளோ சொன்னேன். ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சா? அதான் இது வ- சஞ்சய் வந்து சொன்னாரு, அக்கா சில்லி சில்லியா ஆயிடுச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனு. ஓகே ஓகேம்மா, இதையும் பத்திரமா வச்சுக்கம்மா. நான் ஒரு வாரம் ஃபோன் இல்லாம ரொம்ப சிரமப்பட்டிருப்பேன்.
இன்ச்சு டேப்பு இல்லை, இது மேல ஓட்டுறது.
நான் வந்து ஆமா வீடு மொட்டை மாடியில இருக்கேம்மா சுரேகா.
அங்கேயே இருக்கு ஆயில் வேற எது.
அதுக்கு அதுக்கே கேக்குது சவுண்டு. ஆமா கொஞ்சம்.
வேலைக்கு ஆகாது, வாங்கிட்டு வா, தூக்கி போடு.
அக்கா ஒன்றும் இல்லை, டயர் செக் பண்ணி பார்த்துட்டு போகலாம். இறப்புனா ஃபோன் கீழே குனிறதுக்குள்ள அது கீழே. ஐயோ, அதான் இப்போ வர ஃபோன்லாம் ரொம்ப. ஏய் வேலையை பாரு, உன்னுன்னா நான் உன்னை கூப்பிட்டேனா? கிளம்பு.
அது சீப்பா எடுத்து போட்டு எடுத்தா எழுந்து.
சாப்பிட்டியாம்மா தேவா? சாப்பிட்டீங்களா?
அக்கா நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. இல்ல அவன் நேத்தே இதே தான் வந்து ஐடி போட்டான். அண்ணா வணக்கம். கீழ அண்ணா படம் பார்த்துங்கிறாரு. ஹாட் ஸ்டார்ல. எனக்கே சவுண்ட் அதிகமாகுதுன்னு இப்பதான் குறைக்க சொன்னேன். வே இங்க நான் மொட்டை மாடியில வந்து உட்காந்துட்டு இருக்கேன். லைவ் போறதுக்காக. தெரியுதா? நான் அதுக்காக இங்க வந்து உட்காந்துங்கிறேன். கொஞ்சம் வெளிய வெயில் இருக்குதேன்னு சொல்லிட்டு இங்க ஓரமா உட்காந்துட்டு இருந்தேன். அண்ணா லைவா? படம் பார்த்துங்கிறாருமா. அக்கா எனக்கு சிபில் ஸ்கோர் சுத்தமா இல்லக்கா. சஞ்சய் பேன் கார்டை தான் எடுத்து கொடுத்திருக்காரு. அவருக்கு மாசம் எப்படியாவது கொடுத்து வேண்டும். ஐயோ! சஞ்சய் என்கிட்ட சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாருமா. அக்கா ஃபோனே வாங்க மாட்டேன்டா. நான் எவ்வளோ சொல்லிட்டேன்க்கா. நீங்களா சொல்லுங்க. நான் தான் சொன்னேன். ஐயோ! அவர் வீட்டுக்கு வர்றதுக்கே ரொம்ப ஷையா ஃபீல் பண்றாரு. எங்கம்மா அவர் ஃபோன் வாங்க போறாருன்னு. அண்ணா கூட சொன்னாரு, வாங்கிக்கலாம்ல ஃபோனு அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ சொன்னாரு கேட்கல. அண்ணா லைவ் ஆமா நைட்டு தாம்மா வருவாரு. ஏழு மணிக்கு டைம் இருந்தா வருவாரு. அனைவருக்கும் போறாரு பாரு. <laughs> படம் பார்த்துட்டே மெசேஜ் போடுறாரு. நேத்து கேட்டாரு. சுரேகா நைட்டு வந்து வரலன்னு. அப்படியா? சரி விடு, சஞ்சய்க்கு தான் குடுத்துரு. அண்ணா லைவ் போடுங்க. அவர் நான் சொன்னேன் லைவ் போடுங்கன்னு. அவர் படம் பார்க்க போறேன்னாரு. இப்ப கூட வந்தா உட்காந்தா பேசி நேத்து நேத்து அவர் நேத்து ஈவினிங் லைவ் யாரும் வரலையாம். எனக்கு லைவ் ரொம்ப ரெண்டே ரெண்டு லைக் வந்துச்சு, யாரும் பேசல. இம்மா பத்திரமா பாத்துக்குமா தேவா போனை. ஏன்னா அது கூட ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட்ல ஃபைவ் ஜீரோ தானே. அப்பதான் வாங்கினேன். ஒரு மாசம் கூட ஆயிருக்காது அந்த ஃபோன் புதுசா வாங்கி. கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கப்பா ஃபோனை. இப்போ வர ஃபோன்லாம். அண்ணாவை கூப்பிடுங்க. ஏங்க படிச்சிங்களா மெசேஜ சுரேகாவை? அண்ணாவை கூப்பிடுங்க. சுரேகா லைவ் ஏன் ஸ்டார்ட் பண்ணலன்னு கேக்குறாங்க. அக்கா என் வேலைக்கு ஐஃபோன் தேவையில்லை. இந்த சஞ்சய் சொன்னா கேட்கவே மாட்டேன். அவரா வந்தாரு, அவரா ஒரு பெண் கடைக்கு கூட்டிட்டு போனாரு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இருக்கட்டும் பரவாயில்ல விடுமா. அது என்ன உன் வேலை யார் வேலைன்னா என்ன? நீ மட்டும் நான் கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஜாப் தானேப்பா உனக்கு, அப்புறம் என்ன? ஸோ அது சஞ்சயே ஏற்கனவே ஆல்ரெடி வாங்கி தரேன் வாங்கி அக்கா பத்து நாள் ஆயிட்டு இருக்கோம் அப்படின்னு நேற்று கூட சொன்னார் சஞ்சய் வந்து. பத்து நாள் ஆயிட்டு இருக்குமா? ஆயிட்டு இருக்குங்கக்கா, பத்து நாள் ஆயிட்டு இருக்குங்க. அண்ணா கிட்ட பேச அண்ணாவே சொல்லிங்கிறாரு, வீடியோ கால் பண்ணியாவது எனக்கு இன்ஸ்டால பண்ணி பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு இன்னைக்கு.
தேவா சாப்பிட்டியாம்மா? என்ன சாப்பிட்டீங்க? எங்க இன்னைக்கு ரெஸ்ட்டா? நாளைக்கு டியூட்டியா? ஐயய்ய! ஏன் அப்படி சொல்ற? டிரைவருக்கெல்லாம் ஃபோன் வச்சுக்கக்கூடாது. நீ வேறப்பா, என்னப்பா நீ வேற? கவர்மெண்ட் பஸ் டிரைவரு ஆ? உனக்கு இல்ல இல்ல டியூட்டி மத்த டைம்ல ஃபோன் தேவையில்லையா? எனி டைம் டிரைவிங்கா பண்ணிட்டு இருக்க. சும்மா கொஞ்சம் பிரேக் அப்போ கொஞ்சம் மொபைல் இருந்தா நல்லது இல்ல. பட்டன் ஃபோன் வச்சுக்கின்னு நீ அதான் அதான் சொன்னேன். பட்டன் ஃபோன் வச்சுக்கிட்டு பாவம் தேவா எப்படி டைம் பாஸ் ஆகுறது அப்படின்னு. ஐயோ! பத்து நாளா எப்படிதான் இருந்தாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. இருந்தாலும் பட்டன் ஃபோனு வேண்டாம். நைட்டுக்கு வந்துருவாங்களா ட்ரிப் போனாங்க அம்மா? ஈவினிங்கா? இன்னைக்கு செய்யலாம்னு தான் நினைச்சேன். உப்பு உருண்டை செய்யலாம்னு நினைச்சேனா, ஆ உடம்பு எனக்கே கொஞ்சம் ஒரு மாரி டயர்டா இருந்ததா, சரி வேணாம் வேண்டாம். ஆமா கடைக்கு போய் வேற ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துடலாம். <laughs> அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஆமா ஈவினிங்கா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓஹோ! Okay, okay. அப்படியே பட்டன் வச்சு காலத்த ஓட்டிட்டு அக்கா இருந்தாலும் பத்திரமா வச்சுக்கணும். இதுல ஏதாவது ஒரு ஸ்டோர் போனா கூட அதுனா கரெக்ட் தான். ஒரு பேர்ஸ் பார்ட்ஸ் போனா கூட ஆமா நெறைய வாங்கிடுவானுங்க. பத்திரமா பத்திரமா வச்சுக்கப்பா. அப்ப ரெண்டு சிம்மா? பானிபூரி எனக்கு பிடிக்காது. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க. ஈவினிங் போனா வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு குடுத்துடலாம். நான் சாப்பிட மாட்டேன்ப்பா. எனக்கு அந்த ஸ்மெல்லே பிடிக்காது. நான் இதுவரைக்கும் சாப்பிட்டதே இல்ல. சாப்பிட மாட்டேன். வெளியவும் அவுட் சைட் சாப்பிட மாட்டேன். வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாலும் பானிபூரி எனக்கு பிடிக்காது. தேவா என்ன லன்ச்சு? எனக்கு ரொம்ப பிடிக்கும் அக்கா. வீட்லயே பண்ணி சாப்பிடுவேன். ஆமா. அதில இப்ப ஆச்சில அந்த அணில்ல வருதுல்ல. அணில் அந்த பூரி எல்லாமே வருது. அந்த மசாலாவும் வருது. ஆமா பார்த்தேன். இருபது பூரி வரும் போல. அணில் பேக்கிங்ல வருது. அப்படியா? எனக்கு நான் இதுவரைக்கும் சாப்பிட்டதே இல்ல. பசங்க ஆனா ட்ரை பண்ணிருவோம். நான் தான் எனக்கு வேணாம், எனக்கு வேணாம். பானி பூரி கூட அது மைதா தானம்மா அந்த இது பூரி.
ஓ! அந்த சின்ன சின்ன இல்ல, இல்ல. அது என்னன்னா, இப்ப அந்த பூரியே தனியா பேக்கிங்ல விக்குதுல்ல. ஹோல்சேல் ஷாப்ல தனியா விக்குது. அந்த கானு எல்லாமே விக்குது. நம்ம வாங்கிட்டு வந்து எல்லாமே பொரிச்சு கிரிச்சு அந்த கான்லலாம் சேர்த்துக்கித்து போட்டா. அப்டியா? பரவால்ல, பரவால்ல. உங்க அம்மா கைவசம் நெறைய செய்றாங்க. தேவா என்ன சாப்ட்ட? இல்ல, இல்ல. நெறைய ஏன்னா வெரைட்டி நெறைய பண்றாங்கல்ல. கரும்பு சாப்ட்டதும் அந்த ரொம்ப இதுவாயிடுச்சு. கரும்பு ரொம்ப வாய அப்டியே கிழிச்சிச்சு அன்னைக்கு சாப்ட்டது. ஃபுல்லா இங்க. நல்லா இருக்காங்கம்மா. உங்க அதான் அதான். அந்த இது ஒருத்தர் டெத் ஆயிட்டாங்களா, அதனால காரியம் வரைக்கும் வரல. அங்கேயே தான் இருக்காங்க. ஓகே, ஓகேம்மா. சாப்ட்டியான்னு கேட்டேன். என்ன சாப்ட்ட தேவா? பேங்க் இருக்கா இன்னைக்கு? ஃபிஃப்த் சாட்டர்டேல ஏடிஎம் தானே? ஓகே, ஓகேம்மா. பாய். ஃபோன் பத்திரம். Okay, okay. காசு அக்கா ஃபோன்ல மட்டும் காசு இருந்துச்சுன்னா கை பரபரப்பா சோன்னு செலவு பண்ணிட்டே இருக்க தோணும். அதனால தான் போய் எடுத்துட்டு வந்து வீட்டில். <laughs> ஓகே, ஓகே. வச்சுக்கோ, வச்சுக்கோ.
அப்புறம் சென்னை எப்போ வரீங்க? சென்னை எப்போ வரீங்களா? <laughs> இல்ல இல்ல சுரேகா மட்டும் கூப்பிட்டுங்கிறாங்க. அவங்க அம்மா இது வரைக்கும் கூப்பிடவே இல்லையே வாங்கன்னு. ஆமா. ஒரு நாள் வீடியோ காலா வீடியோ கால் அம்மாவ காட்டு. வீட்ல இருக்கும்போது அவங்க பேசுவாங்கல்ல. அவங்க பேசுவாங்கல்ல. அப்பா தான் பேச மாட்டாரு. அவங்க பேசுவாங்கல்ல. வாங்க. வாங்க வாங்க. என்னைக்கு வந்தாலும் நீங்க வந்தா தான் ஆகணும். வந்துதான் அன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்க. கவர்மெண்ட் பஸ் எடுத்துட்டு வந்து உங்க வீட்டு முன்னாடி நிறுத்துறேன். ஐயோ! Thank you, thank you தேவா. பேசுவாங்க. ஐயோ! நேத்தே நந்து இல்ல, நந்து கூட, அக்கா நீங்க ராமநாதபுரம் வரேன்னு சொல்லுங்க. உங்களுக்கு கார் புக் பண்ணி அனுப்புறேன். அவங்க அப்பா டிஎஸ்பி ஆயிட்டாராமா. ப்ரமோஷன் வந்துச்சாம் நந்துவோட அப்பாக்கு. அதுக்கே பிரியா பிரியா கூட கூப்பிட்டுருந்தாங்க. நீங்க சொல்லுங்க கார் புக் பண்ணி அனுப்புறேன் உங்களுக்கு. அப்பாவோட ஃபங்ஷனுக்கு வாங்க. அவரு ப்ரமோஷன் வந்துச்சாம். அதில ஏதோ ஃபங்ஷன் வைக்கிறாங்களாம். அதெல்லாம் வாங்க வாங்கன்னு. சந்தோஷம், சந்தோஷம் தேவா. ஆமா. நந்து கூட சும்மா இப்ப அது என்ஃபீல்டுல சும்மா டெம்பரரியா இதுவா வேலை செய்றாராம். அவரு எஸ்ஐ எக்ஸாம் எழுதிக்கிறாராமா நந்து கூட. அவங்க அப்பா வந்து ப்ரமோஷன் இப்பதான் டிஎஸ்பியா வந்தாராம் அவரு. சொல்லியிருந்தாரு. பிரியா கிட்டயே சொல்லியிருந்தாரு. அப்பா இது ஃபங்ஷன் வச்சுக்கிறோம். வாங்க. நான் எங்கப்பா அவ்வளோ தூரம் வருதுன்னேன். இல்ல, இல்ல வேணா உங்களுக்கு கார் புக் பண்ணி அனுப்புறேன் வாங்கன்னாரு. ஐயய்யோ! இல்ல, இல்ல வேணாம். நீ சொன்னதே சந்தோஷம். தேவா மாரி தான். தேவா, சதீஷ் சொல்ற மாரியே தான். ஆமா. அம்மா எப்பனா ஃப்ரீயா வீட்ல இருக்கும்போது சொல்லு. நீயும் வீட்ல இருப்பல்ல அப்ப. நைட்டுக்கு என்னம்மா? நீ தான் செய்யணும்ல? அப்பா ஆபீஸ் போயிருக்காரா? லீவா? நைட்டுக்கு என்ன டின்னரு?
காய்ஸ் எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மண்டே தான் ஆஃபீஸா? நைட்டுக்கு என்ன டின்னரு? அப்பாவும் நீ தானே?